வணக்கம். நம்ம வேலை செய்யற இடத்துலயா இருந்தாலும் சரி, வீட்ல இருந்தாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு ப்ராஜெக்டுக்காக வெளியில போயிருக்கோமா, இல்ல ஒரு பிசினஸ் பண்றோமா, எதுவா இருந்தாலும் சரி, சில பேர் வந்து சாமர்த்தியமா நம்மளை எப்படி வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. உங்களுக்கே தெரியும், நான் சொன்ன உடனே யோசிப்பீங்க, ஓஹோ நம்ம வாழ்க்கையிலயும் இப்படி எல்லாம் சில பேர் இருக்காங்களே, நம்மள நம்ப வச்சு ஏமாத்துறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்களே, தேனொழுக பேசினாங்களே, இப்ப வந்து நம்மள வந்து தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனா அவங்க அப்படி பேசும்போது நம்ம என்ன பண்றோம், நம்ம மயங்கி அவங்களோட உள் எண்ணம், அவங்களோட என்ன எதை நினைச்சு அவங்க அப்படி பண்றாங்க அப்படிங்கறது நம்ம ஸ்மார்ட்டா உணராததுனால பல பேரு பல நஷ்டங்களை சந்திச்சிருப்போம். இதனால உறவுகள் போயிருக்கலாம், சில சமயம் பணமும் நம்ம இழந்திருப்போம், அதுக்கெல்லாம் மேல நிம்மதியும் இழந்திருப்போம். இந்த மாதிரி நிறைய பேரு இருக்கதான் செய்யறாங்க. நம்ம சொல்லலாம், நான் அப்படி இல்லையே, எனக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப சொல்லுவாங்களே, ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏமாறுறவங்களதான் குத்த சொல்லுவாங்க, ஏமாத்துறவங்களை விட நீ ஏன் ஏமாந்த அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கிறதுக்கு வந்து கத்துக்கணும். யாராவது நம்ம கிட்ட வந்து அதிகமா ரொம்ப நமக்கு நல்லது பண்ற மாதிரி பேசும்போது அவங்க எதுக்காக அப்படி பண்றாங்க, அவங்களுக்கு வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராயலாம். அதுக்காக எல்லாரையுமே சந்தேகப்படணும் அப்படின்னு நான் சொல்லல. ஆனா கொஞ்சம் அலர்ட்டா இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து இந்த மாதிரியான ஏமாத்தத்துல இருந்து தப்பிக்கலாம். பணம் போனா சம்பாதிக்கலாம், ஆனா உறவுகளும் ரொம்ப முக்கியம். அதே சமயம் மன அமைதியும் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். ஏன்னா உலகமே அப்படிதான் இருக்கு. நிறைய பேர் நம்ம வச்சு ஏமாத்துறாங்க அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அது வந்து தொழில்ல அதிகமா இருக்கு. பிசினஸ்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா, ஒரு பிசினஸ்ல அவங்க கிட்ட வேலை பாக்குறவங்களே அந்த ஓனரை வந்து ஏமாத்துறவங்களா இருப்பாங்க. கம்பெனில ஒர்க் பண்ற எம்ப்ளாயீஸ் அவங்களே ஏமாத்துறவங்களா இருப்பாங்க. உறவுகள்ல நண்பர்கள்லயும் இந்த மாதிரி நிறைய நடக்கும். இல்ல ஒரு பதவி வேணும் அப்படின்னு சொன்னா கூட கூட இருந்து குழிப்பறிக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் நிறைய பேர் இருப்பாங்க. சோ நம்ம தான் வந்து அலர்ட்டா இருக்க கத்துக்கணும். எப்படி அதை அலர்ட்டா இருக்கணுங்கிறத நம்ம தான் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அதை புரிஞ்சுக்கணும்.
நம்ம கிட்ட யாராவது வந்து அதிகமா அன்பு காட்டுறாங்க, அதிகமா அக்கறை காட்டுறாங்க அப்படின்னா நமக்கே அது தெரிஞ்சிரும். இது என்னடா இது புதுசா இருக்கே, இவங்களுக்கு என்ன நம்ம மேல அவ்வளோ அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் புரிஞ்சுப்பாங்க, சில பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா கொஞ்சம் அலர்ட்டா இருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ஏமாற்றத்துல இருந்து நம்ம நம்மளை காப்பாத்திக்கலாம். சின்ன வயசுல நிறைய கதைகள் சொல்லுவாங்க இல்லையா, பாட்டி கதையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பெட் டைம் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம அந்த கதையை கதையா மட்டும் கேட்கிறோமே தவிர அதுல இருக்கிற ஒரு உள்நோக்கம் என்ன, அதுல இருந்து நம்ம இருக்கிற உட்கருத்து என்ன, அது என்ன நம்ம எடுத்துக்கணும், டேக் அவே என்ன அப்படிங்கறது நம்ம நினைச்சோம் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்துல சொல்லப்பட்ட ஒரு ஒரு சின்ன சின்ன கதையிலயுமே ஏதான ஒரு ஓமை இருக்கும், அதுல இருந்து ஏதான ஒரு கருத்து இருக்கும், அதுல இருந்து ஏதாவது ஒரு பாடமும் கண்டிப்பா இருக்கும். ஒரு சாதாரண வடை கதை தான். ஒரு பாட்டி வடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப காக்கா வந்து என்ன பாக்குது, அது அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹா மொறு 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 மொறுன்னு இருக்கே, இந்த வடையை சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி அந்த பக்கம் திரும்பும் போது என்ன பண்ணுது அந்த காக்கா, பாட்டியை ஏமாத்திட்டு காக்கா வடையை எடுத்துடுது. அது அந்த காக்காக்கு வந்து சரி நம்ம பசிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைச்சதே தவிர அந்த பாட்டியை ஏமாத்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தெரியல. இதுல ரெண்டு மூணு கருத்து வந்து இந்த கதையில இருந்து நம்ம எடுத்துக்கலாம். நரி வருது. நரி வந்துட்டு ஆஹா இந்த இந்த காக்கா வாயில ஒரு வடை இருக்கே, எவ்வளவு அழகா இருக்கு, அந்த அருமையா இருக்கு, அதை மட்டும் கீழே போட்டுச்சுன்னா அந்த காக்கா நம்ம எடுத்துட்டு ஓடிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி பாக்குது. அப்ப இந்த காக்காவை எப்படி வந்து அந்த வடையை கீழே போட வைக்குது? நரி கேட்டா காக்கா கொடுக்காது. சோ அதை சமயோஜிதமா ஏதாவது சொல்லி ஏமாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி என்ன சொல்லுது, ஆஹா நீ காக்கா நீ எவ்வளவு அழகு தெரியுமா, உன்னோட கலர் எவ்வளவு அழகு தெரியுமா, உன்னோட மூக்கு எவ்வளவு அழகு தெரியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு நீ பாட்டு பாடினேன்னு மட்டும் வச்சுக்கோ, ஏன் நீ உன்ன மாதிரி யாராலையும் பாட முடியாது காக்கா அப்படின்னு சொன்னோன்னு அந்த காக்காக்கு தாங்கல சந்தோஷம். ஆஹா நரி நம்மள புகழுது அப்படின்னு சொல்லிட்டு கா கான்னு வாய் திறந்தோன்னு என்ன ஆச்சு, அந்த வடை கீழே விழுந்தது, நரி எடுத்துக்கிட்டு ஓடியே போச்சு. அப்ப அந்த காக்கா என்ன வருத்தப்பட்டுச்சு, ஐயோ என்னை ஏமாத்திடுச்சே இந்த நரி அப்படின்னு நினைச்சது. ஆனா இதுல நம்ம இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காக்காவும் வந்து அந்த பாட்டியை ஏமாத்தி தானே அந்த வடையை எடுத்துட்டு வந்தது. சோ நம்ம ஒருத்தருக்கு ஒரு தீங்கு நினைக்கும் போது நமக்கு தீங்கு இழைக்கிறதுக்கு பின்னாடியே ஒருத்தர் வந்துட்டு இருப்பாங்கிறத நம்ம இந்த கதையில இருந்து புரிஞ்சுக்கணும். ஒண்ணு ஸ்மார்ட்டா இருக்கணும். இந்த பாட்டி வடையெல்லாம் சுட்டு வச்சாங்கல்ல, அதை மூடியான வச்சிருக்கணும். சோ அங்க வந்து அவங்க ஸ்மார்ட்னஸ்ல அவங்க கேர்ஃபுல்லா இல்ல, அவங்கள ஏமாத்தி அந்த காக்கா வடையை எடுத்துடுச்சு.
காக்கா வடையை எடுத்துச்சா அது சாப்பிட்டு இருக்கணும், சாப்பிடாம வாயிலேயே வச்சுட்டு உட்காந்துருந்தது. இந்த நரி வந்துச்சா, அப்ப இந்த நரி வந்து ஒரு ஸ்மார்ட்டான ஒரு அனிமல் தானே, அந்த நரி நம்மளை ஏமாத்தும் அப்படிங்கறத இந்த காக்கா புரிஞ்சுக்கணும்ல. அது புகழறது அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து பாடினதுனால என்ன ஆச்சு, வடை கீழே விழுந்தது, நரி எடுத்துட்டு ஓடியே போச்சு. அப்ப அந்த காக்கா நரி என்ன ஏமாத்திடுச்சு, நரி என்ன ஏமாத்திடுச்சுன்னு அழுதா அது எந்த விதத்துல நியாயமாகும்? ஏன்னா காக்காவும் அந்த பாட்டியை ஏமாத்தி தான் அந்த வடையை எடுத்திருக்கு. அந்த ஏமாத்தி எடுத்த வடையை தான் அந்த நரி வந்து ஏமாத்தி வாங்கியிருக்கு. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலயும் நம்ம ஒருத்தரை ஏமாத்தினா நம்மளை ஏமாத்துறதுக்கு பின்னாடியே ஒருத்தர் வருவாங்க. நம்ம பத்து ரூபாய் ஏமாத்தினா நமக்கு நூறு ரூபாய் ஏமாத்துறதுக்கு இன்னொருத்தர் பின்னாடியே வருவாங்கிறத நம்ம மறக்க கூடாது. தன்வினை தன்னை சுடும். நம்ம பண்ற நெகட்டிவ் கண்டிப்பா நமக்கு திரும்பி வருங்க. அதை நம்ம எப்பவுமே மறக்க கூடாது. இது மறக்காம இருந்தாலே நம்ம இன்னொருத்தரை போய் ஏமாத்துறத வந்து நம்ம யோசிப்போம். அப்படி ஏமாத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தா கூட யோசிப்போம், ஐயோ நமக்கு திருப்பி வரும்போது அதை நம்மளால தாங்க முடியுமா, நம்ம பண்ணினது கரெக்டு அப்படின்னா அப்ப நமக்கு பண்றதும் கரெக்ட் தானே, யாராவது நம்மளை ஏமாத்தினாங்கன்னா அதுவும் கரெக்ட் தானே, அப்ப நம்மளை ஏமாத்துறது தப்பு அப்படின்னா நம்மளும் இன்னொருத்தரை ஏமாத்துறது தப்பு தானே. இந்த மாதிரியான விஷயங்களை அந்த சின்ன சின்ன கதைகள்ல இருந்து நம்மளும் கத்துக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம அதை சொல்லணும். கதையை கதையா மட்டும் சொல்லாம அதுலேருந்து என்ன எடுத்துக்கலாம், என்ன புரிதல் நமக்கு, அதுல இருந்து என்ன டேக்அவே அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சோ இத வந்து நம்ம மனசுல வச்சுக்கிட்டு யார் மனசையும் வேதனைப்படுற மாதிரி நம்ம யாரையும் ஏமாத்தாம நேர்மையா இருக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்மளும் வாழ்க்கையில நல்லா இருக்கலாம். நம்மளையும் யாரும் ஏமாத்துறதுக்கு வரமாட்டாங்க. அப்படி ஏமாத்த வந்தாலும் நம்மளும் ஸ்மார்ட்டா இருக்கணும். ஏமாந்தாலும் அது உங்க தப்பு தானே. நம்மளும் ஸ்மார்ட்டா இருந்தாதான் நம்ம எதையும் லூஸ் பண்ணாம நம்ம ஜாக்கிரதையா இருக்க முடியும். சோ அலர்ட்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே வாழ்க்கையில. நம்மளும் கடைபிடிப்போம், நம்மளோட குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம், நம்மளோட நண்பர்களுக்கும் அதை சொல்லுவோம். Stay blessed.